செங்கடல் அட்டாக், கசியும் கச்சா எண்ணெய், எரியும் sounion கப்பல், என்ன நடந்துட்டு இருக்கு அங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். செங்கடலில் தாக்கப்பட்டு கச்சா எண்ணெயை சிதறவிட்டு கொண்டிருக்கும் sounion கப்பலை மீட்பதற்கான ஆபரேஷன் தொடங்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் கடந்த சில வாரங்களாக பெரிய அளவில் சிக்கல்கள் ஏற்பட்டு வந்தன. தற்போது உடன்பாடு எட்டப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. isreal hamas இடையிலான போரை தொடர்ந்து கவனித்து வருபவர்களுக்கு செங்கடலில் நடக்கும் தாக்குதல் சம்பவங்கள் நன்றாக தெரியும். பாலஸ்தீனியர்கள் எங்களின் நண்பர்கள், அவர்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஏமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சி படையினர் அதிரடி காட்டி வருகின்றனர். இவர்கள் எல்லையை ஒட்டிதான் நீண்ட செங்கடல் காணப்படுகிறது. எனவே அதில் பயணிக்கும் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு கப்பல்களை நோக்கி தாக்குதல் நடத்தி வருகிறது. செங்கடல் என்பது கடல்வழி வர்த்தகத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று. ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஐரோப்பா மற்றும் அமெரிக்க நாடுகளுக்கு பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்து வருகிறது. எனவே ஹவுதிகளின் தாக்குதல் பல நாடுகளின் கடல்வழி வர்த்தகம் ஆட்டம் கண்டிருக்கிறது. இந்த லிஸ்டில் லேட்டஸ்டாக பாதிக்கப்பட்டிருப்பது greece. இந்நாட்டிலிருந்து புறப்பட்ட sounion என்ற கச்சா எண்ணெய் கப்பல் கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி தாக்கப்பட்டது. இதனால் கப்பலின் பல பகுதிகளில் தீ பற்றி கொண்டது. டேங்குகள் சேதமடைந்து கச்சா எண்ணெயும் கடலில் கலக்க தொடங்கியது. இந்த கப்பலை மீட்க ஐரோப்பிய யூனியன் பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. பல்வேறு நிறுவனங்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டது. ஆனால் உடன்பாடு எட்டப்படாததால் sounion கப்பல் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பல வாரங்களாக செங்கடலில் எரிந்த வண்ணம் இருக்கிறது. கச்சா எண்ணெய் கசிவு தொடர்ந்து நடைபெற்றால் மிகப்பெரிய சூழலியல் சீர்கேடு ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. இது சர்வதேச அளவில் பெரிய பிரச்சனையாக மாறும். எனவே விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் greece நாட்டைச் சேர்ந்த sounion எண்ணெய் கப்பலை மீட்பதற்கான பணிகள் ஒரு வழியாக தொடங்கிவிட்டன. மற்றொரு பெரிய கப்பல் மூலம் இழுத்து செல்ல முடிவு செய்துள்ளனர். இதற்காக ஹெலிகாப்டர்கள், சிறப்பு அதிரடி படையினர், 3 போர்க்கப்பல்கள் ஆகியவை ஈடுபட்டுள்ளன. தற்போது வடக்கு திசை நோக்கி கப்பலை இழுத்து செல்ல ஆரம்பித்துள்ளனர்.